சற்று முன் வெளியான மிக மிக அவசர முக்கிய அறிவிப்பு, வங்கியில் கணக்கு வைத்துள்ள அனைவருக்குமே RBI ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. கட்டாயமாக அனைவருமே இதை செஞ்சாகணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு? இது அனைத்து வங்கிக்குமேவா, அனைத்து பயனாளிகளுக்குமேவா, இல்லை ஒரு சில பயனாளிகள் வயது வரம்பு இருக்கா அப்படின்ற அனைத்து தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்ருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க, RBI வந்து என்ன முக்கிய அறிவிப்பை அனைத்து வங்கிக்குமே சொல்லியிருக்காங்க அப்படின்றத தெளிவாக பார்த்துடலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில் அனைவருமே டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை மேற்கொண்டுட்டு வந்துட்ருக்கோம். இந்த டிஜிட்டல் பரிவர்த்தனை நமக்கு ஒரு அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னா மட்டும்தான் டிரான்சாக்ஷன்ஸ் வந்து பண்ண முடியும். இதனால் நம்ம குழந்தைகள் முதல் பெரியவங்க வர அனைவருக்குமே பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றது தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் வழங்கப்பட்டு வந்துட்டுருக்கு அனைத்து வங்கி கிட்ட இருந்துமே. இந்த மாதிரி வங்கி கணக்குகள் பொதுமக்களின் அன்றாட வாழ்வில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கும் நிலையில் இது குறித்து இந்திய ரிசர்வ் வங்கி ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த முக்கிய அறிவிப்பு ஏற்கனவே வங்கியில் கணக்கு வைத்திருப்பவர்கள் மற்றும் புதிதாக கணக்கு தொடங்குபவர்கள் ஆகிய அனைவருக்கும் பொருந்தும் என கூறப்பட்டுள்ளது. வங்கி கணக்குகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்கள் சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கலாம், கரண்ட் பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கலாம். இந்த மாதிரி எந்த பேங்க் அக்கௌண்ட் பேங்க்கில் வச்சுருந்தாலுமே அவங்களுக்கு முக்கிய அறிவிப்பு ஒன்றை இந்திய ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ளது. அதில் வங்கிகளில் உள்ள அனைத்து கணக்குகளிலும் வாடிக்கையாளர்கள் நாமினிகளை சேர்க்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. இந்த புதிய விதி புதியதாக வங்கி கணக்கு தொடங்கும் வாடிக்கையாளர்களுக்கு மட்டுமின்றி ஏற்கனவே வங்கி கணக்குகளை பயன்படுத்தி வரும் வாடிக்கையாளர்களுக்கும் பொருந்தும் எனவும் கூறியுள்ளது. எதற்காக நாமினிகளை அவங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸில் ஷேர் பண்ணணும் அப்படின்னு RBI கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நிறைய பேர் பேங்க் அக்கௌண்ட்ஸ் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. அதில் ஒரு பணம், குறிப்பிட்ட பணம் என்கிறத போட்டு வச்சிட்ருப்பாங்க, சேவ் பண்ணி வைப்பாங்க. ஸோ இன்கேஸ் அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க நாமினி அப்படின்ற ஒன்றை சொல்லாமல் இருக்கிறதுனால அந்த பணம் யாருக்கு கொடுக்கறது அப்படின்ற ஒரு சிக்கல் ஏற்படுறதாகவும், இந்த சிக்கலை போக்குறதுக்காக தான் நீங்கள் நாமினின்னு ஒருத்தரை வந்து ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு உங்கள் வங்கி கணக்கில் இருக்க அனைத்து பணமும் வந்து அவங்கக்கிட்ட கொடுக்கப்படும் அப்படின்ற தகவலை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ வங்கி கணக்கு உள்ள அனைவருமே இல்லைனா புதுசாக நீங்கள் ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிறீங்க, எந்த வங்கியில் இருந்தாலும் சரி, நாமினியோட பெயரும் வந்துட்டு அங்கே குறிப்பிட்டு சொல்லிடுங்க, அவங்களோட டீட்டெயில்ஸும் ஷேர் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆகுது அப்படின்னும் போது அவங்களுக்கு அந்த பணம் வந்து போயிட்டு சேரும். அனைவருமே கட்டாயமாக நாமினி பேரை நிச்சயமாக சேர்த்தாகணும் அப்படின்றத RBI வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். And thank you for வாட்சிங்.